எல்லா புகழும் இறைவனுக்கே. நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய். ஊர் கொடுத்து பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பாய் பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய். வஞ்சமற்ற தொண்டனுக்கே வஞ்சனை செய்தாய், வஞ்சமற்ற தொண்டனுக்கே வஞ்சனை செய்தார். அவர் பிஞ்சு மகன் நெஞ்சுனுக்கே நஞ்சு கொடுத்தாய். வஞ்சமற்ற தொண்டனுக்கே வஞ்சனை செய்தாய், அவர் பிஞ்சு மனம் நெஞ்சுனுக்கே நஞ்சு கொடுத்தாய். பெயருக்கு தகுந்தா போல் மாறிவிடு, எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு. பெயருக்கு தகுந்தாற் போல் மாறிவிடு, எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு. நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளையை வாழவிடு. நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளையை வாழவிடு. நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளையை வாழவிடு. சங்கமந்தொரு முந்தமிழ் பாடிய சங்கரன் மீதில் ஆணை, சங்க புலவர்கள் நாளை அடங்கிய செந்தமிழ் மீதில் ஆணை, மங்கள குங்கும மஞ்சள் நிறைந்த சங்கரி மீதில் ஆணை, மாதொரு பாவன் கூடிய நாகப்பாம்பே உன்மேலாணை, தேவன் மீதில் ஆவன் ஆடிய திருமீது ஆணை, திருமறை மீதில் ஆணை, என் திருநாவில் மேலாணை, பண்மேலாணை சொல் மேலாணை, என் மேலாணை உன் மேலாணை. எல்லா புகழும் இறைவனுக்கு. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.